அனைவருக்கும் வணக்கம். வேர்க்கடலையில் அனைத்து ஊட்டச்சத்துக்களும் நிறைந்துள்ளன. வேர்க்கடலை நிலக்கடலை, மல்லாக்கொட்டை, மணிலாக்கொட்டை, மணிலா கடலை, கடலைக்காய் என்று பல்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகிறது. வேர்க்கடலை நமது உடலுக்கு பல்வேறு நன்மைகளை தருகிறது. இது மூளையின் செயல்பாடு மேம்படவும் அதன் மூலம் நினைவாற்றல் அதிகரிக்கவும் உதவுகிறது. நரம்பு மண்டலம் சீராக செயல்பட உதவுகிறது. கெட்ட கொலஸ்ட்ராலை குறைத்து நல்ல கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்துகிறது. இரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக்கொள்ள உதவுகிறது. இரத்த அழுத்த நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. இதய ஆரோக்கியத்தை பாதுகாக்கிறது. இதய நோய் வராமல் தடுக்கிறது. நீரிழிவு நோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. ஜீரண மண்டலத்தின் செயல்பாடு மேம்படவும் உண்ட உணவு நன்றாக ஜீரணமாகவும் உதவுகிறது. மலச்சிக்கல் வராமல் பார்த்து கொள்கிறது. உடல் எடையை சீராக வைத்து கொள்ள உதவுகிறது. உடல் எடை அதிகமாகாமல் பார்த்து கொள்கிறது. வேர்க்கடலை எலும்புகளுக்கு வலுவூட்டுகிறது. மூட்டு வலி வராமல் பார்த்து கொள்கிறது. கண் பார்வையை மேம்படுத்துகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகமாக்குகிறது. தொற்று நோய்கள் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. புற்றுநோய் தாக்காமல் பார்த்து கொள்கிறது. புற்றுநோய் தாக்கியிருந்தால் புற்றுநோய் செல்களை அழிக்கும் ஆற்றல் உள்ளது. பித்தப்பையில் கற்கள் உருவாகாமல் பார்த்து கொள்கிறது. உடலில் ஏதேனும் காயம் ஏற்பட்டால் அந்த காயத்தை குணப்படுத்த உதவுகிறது. உடலில் சோர்வு ஏற்படாமல் பார்த்து கொள்கிறது. உடலை சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்ள உதவுகிறது. வேர்க்கடலையில் இவ்வளவு நன்மைகள் இருந்தாலும் வேர்க்கடலையை சாப்பிடுவதில் கவனம் தேவை. வேர்க்கடலையை அதிக அளவு சாப்பிடக்கூடாது. வேர்க்கடலையை வறுத்து சாப்பிடக்கூடாது. வேக வைத்து சாப்பிடலாம். வேர்க்கடலையுடன் அதிக அளவு உப்பு சேர்த்து சாப்பிடக்கூடாது. அலர்ஜி பிரச்சனை உள்ளவர்கள் வேர்க்கடலையை சாப்பிடக்கூடாது. எனவே உடலில் பிரச்சனை உள்ளவர்கள் டாக்டரின் ஆலோசனையின் பேரில் வேர்க்கடலையை சாப்பிடலாம். உடலில் எந்த பிரச்சனையும் இல்லாதவர்கள் வேர்க்கடலையை சாப்பிட்டு வந்தால் உடல் நலமும் மனநலமும் நன்றாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயம். அனைவருக்கும் நன்றி.